அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் நாம் எதை பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாதம் ஆரம்பிச்சாச்சுங்க. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. அதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உங்கள் வீட்டில் பிறக்க போக குழந்தை சித்திரை மாதத்தில் இருக்குதா அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய குணாதிசயம் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா முதல் மாதமாக வருவது தாங்க இந்த சித்திரை மாதம். நம்முடைய ஜோதிட முறையும் பார்த்தீங்கன்னா சூரியனை மையமாக கொண்டு தான் கணக்கிடப்படுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலுமே சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒரு மாதம் தொடங்குது. அந்த வகையில தான் சூரிய பகவான் வந்து ராசியில முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசியில சஞ்சரிக்கும் காலம்தான் சித்திரை மாதமாக அமைஞ்சிருக்குது. சித்திரையில மாதம் தமிழ் மாதத்தின் முதல் மாதமாக இருப்பதால இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலேயே சூரியனை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாக கொண்டாடுறாங்க. சித்திரை தொடக்க நாளில் பார்த்தீங்கன்னா வருடத்தின் தொடக்க நாள் என்பதால தான் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த வருடத்துக்கு பஞ்சாங்கம் வாசிப்பது போன்ற விஷயங்களை செய்கிறாங்க. வாழ்க்கையில தத்துவத்தை உணர்த்துவது போல தான் நம்முடைய முன்னோர்களும் இந்த தமிழ் வருட பிறப்ப நாள வேப்பம்பூ பச்சடி செய்வது வழக்கமாக வச்சுருக்காங்க. வேப்பம்பூ பச்சடின்னு பார்த்தீங்கன்னா உடல், வெல்லம், புளி உள்ளிட்டவை சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு இனிப்பு, கசப்பு உள்ளிட்ட புளிப்புடன் இணை ஒரு சுவையாக இருக்குதுங்க. வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமியாக இருக்குது. இந்த நாளும் மிக விசேஷமான நாளாக இருக்குதுங்க. இந்த நாளில் பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் நிலவினுடைய முழு வெளிச்சத்தால் பூமியின் உள்ள சில பகுதிகளில் இருந்து ஒரு வகை உப்பு வெளிப்படுதுங்க. இது பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. மாதத்தில் கொண்டாடக்கூடிய திருவிழாவிலேயே முதலாவதாக நம்ம பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கொண்டாடக்கூடிய திருவிழா தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 12 நாட்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம், தேரோட்டம் உள்ளிட்டவையும், கள்ளழகர் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு, சதாவதாரம் உள்ளிட்டவை அடங்கியிருக்குதுங்க. இந்த திருவிழாவின் போது தாங்க மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது வழக்கமாகவே இருக்குதுங்க. சைவ வைணவ சமயத்தில் ஒற்றுமையை காட்டுவதாக இந்த நிகழ்வு நடத்தப்படுதுங்க. மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புது வருடத்தை வரவேற்பதை போல தான் வரவேற்பப்படக்கூடிய நபராக இருப்பாங்களாம். அனைவராலுமே விருப்பப்படக்கூடிய நபர்களும் இவர்கள் தாங்க. ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா அதில் வெற்றி அடைய தான் முழு முயற்சியில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு நபரும் இவர்கள் தான். இவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த துறையிலுமே இருந்தாலுமே அதில் பிரகாசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
போர்க்குணம் பொருந்திய செவ்வாய் அதிபதியாக கொண்ட மேஷ ராசியில பிறப்பதால தான் இந்த மாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே அறிவியல் துறையும் காவல்துறையில சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலுமே மிக வேகமாக செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறந்த திறன்களை கொண்டவர்களும் இவங்க தான். எதை கண்டு கலங்காத எதிர்த்து போராடக்கூடிய குணமும் இவங்ககிட்ட அதிகமே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலதிபராக இருக்கும் பட்சத்தில் ஊழியர்களை விரட்டி வேலை வாங்கும் ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஒரு அக்னி போல நினைத்து ஒதுங்கி தான் செல்வாங்களாம். இதனால பல திட்டுகள் வாங்கின நபர்களும் இவங்க தாங்க. இருப்பினுமே இவை எல்லாமே ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. தன்னுடைய மூளையில போட்டுக்கொள்ளாம முன்னேறி கொண்டே தான் இருப்பாங்க. என்னுடைய பலத்தால ஆற்றலுமே செவ்வாயால சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் இவர்கள்ட்ட இருக்குது. சுக்கிரனால உங்கள் எதிரியை விரட்டி அடிக்கும் திறமையும் கொண்டவங்க தான் இவங்க. எதையுமே அடுத்து செய்வோம் என ஒரு காரியத்தை ஒதுக்கக்கூடிய குணம் இல்லாதவங்க. எதையுமே வேகமாக செய்து முடிக்கக்கூடிய திறன் கொண்டவங்க இவங்க. எப்போது பார்த்தீங்கன்னா செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணமே படைத்தவங்க தான் இவங்களாக இருப்பாங்க. எதையுமே செய்து முடிக்கும் ஆற்றல் இருந்துமே என்னால் முடியுமா என்ற ஒரு சில மனக்குழப்பத்தோட தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களும் இவங்க தாங்க. அதிகமாக இவங்களுக்கு கோபம் வருங்க. கோபத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாரேனும் பார்க்காம வார்த்தைகளை வீசி விடுவாங்க. கோபத்தை குறைத்து கொள்வது, அதிக பேசாமல் இருப்பதே இவர்களுக்கு மிகவும் நல்லதுங்க. உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்தினா நல்ல பயிற்சி எடுத்துக்கொள்ளணுங்க. இவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டென்ஷன், நரம்பு தளர்ச்சி உடையவங்களாக தான் இருப்பாங்க. மாதத்துல பிறந்தவர்களுடைய உடலமைப்பு பார்த்தீங்கன்னா சூரியனை போல தாங்க பிரகாசமாக இருப்பாங்க. சித்திரை சூரியனை போல கோபப்படக்கூடியவங்களும் இவங்க தான். சித்திரை நிலா போல குளிர்ச்சியாக இவர்கள் உடல் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியங்க. வாரம் ஒரு முறை நீங்க எண்ணெய் தேய்த்து குளிப்பதையுமே பழங்களை எடுத்துக்கொள்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்க. சித்திரையில பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா அழகாக காட்டிக்கொள்ள தன் நடை, உடை, பாவனையில அதிக கவனம் செலுத்துவாங்களாம். இதனால மற்ற மாதத்துல பிறந்தவங்களுக்கு விட இவங்க மேல பொறாமைப்படக்கூடிய அழகுடன் காணப்படுவாங்க. அவர்களோடு நட்பு இல்லைன்னா உறவு இருந்துச்சுன்னா நாம் அவரை நன்கு புரிந்து வைத்துட்டு விட்டு கொடுத்து போனாதாங்க அவர்களுடைய உறவு நமக்கு நீடித்து இருக்குங்க. சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்தா அவர்களுடைய குணங்கள் தாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்தவர்கள் அப்பாவுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா என தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சூரியனுடைய உச்சம் பெற்று நிற்பது தான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள்ல ஒளி கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டும்தாங்க. மற்ற அனைத்து கிரகங்களுமே சூரிய ஒளியை பிரதிபலிக்குவதால சந்திரனுடைய பிரதிபலிப்பையே மனிதர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்குமே உபயோகப்படக்கூடிய அளவில் தான் இருக்குதுங்க. ரெண்டு கிரகங்களை ஏதாவது ஒன்று இல்லைன்னா இரண்டுமே உச்சம் பெற்று நிற்பது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தி விடுங்க. அனைத்து ராசிகளுக்கான காதலும் திருமண வாழ்வு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வகையில் சூரியனின் உச்சம் பெற்ற ஜாதகம் கொண்டவங்களுக்கு தான் தங்கள் ஜனன காலத்தின் போது மிகவும் வசதி குறைவான ஒரு நிலையில இருந்தால் கூட பின்னால் பார்த்தீங்கன்னா பலரும் பாராட்டும்படியான நல்லதொரு முன்னேற்றத்தை அடைந்து விடுவாங்களாம். வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். சித்திரை மாத மேஷத்துல சூரியன் வரும் பொழுது பூமிக்கு சூரியனுக்கும் ஆனால் உழைப்பு குறைந்தபட்சமாக இல்லாதால சூரியனுக்கு முழு ஆற்றலும் பூமிக்கு கிடைத்து விடுதுங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருப்பது அதிகாரம் மிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் பலருக்கு எஜமானராகவும் இருக்குமா. மாதம் பார்த்தீங்கன்னா அனல் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. சாதாரணமாகவே மனிதர்களால் இந்த சித்திரை மாத வெயிலை தாங்க முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்ணால் வயிற்றில் குழந்தை வைத்துக்கொண்டு அதீத வெப்பத்தை தாங்க முடியாதுங்க. அதனால தான் பிறக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைக்கும் இந்த அதீத வெப்பம் துன்பத்தை கொடுக்கணும், இந்த மாதத்துல குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இங்கே ஆன்மீகப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து சித்திரை மாதத்துல பிறப்பது எல்லா விதத்திலுமே சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாதத்துல தான் சூரிய பகவான் வந்து மேஷ ராசியில உச்சத்துல பிரவேசம் செய்கிறாரு. இந்த சமயத்துல பிறக்கக்கூடிய குழந்தை வந்து எல்லா விதத்திலுமே உச்சத்துல இருக்குங்க. செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், வீரம் என அனைத்திலுமே சிறந்து விளங்குதுங்க. பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் கூடங்க சரி, நியாயம் தர்மம் எதுவாக இருந்தாலும் இதுதானே சரி இதுதான் தவறுன்னு நேரடியாக சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்களாம். இதனால் பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கக்கூடாதுன்னு நினைத்திருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண் என்பவள் இப்படி தான் இருக்கணும்னு கட்டுப்பாடுகள் அதிகமாகவே இருந்திருக்குதுங்க. அதனால தான் சித்திரையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய முன் வர மாட்டிருப்பாங்க. அவள் உண்மையை உரக்க சொல்லும் ஆற்றல் உடையவளாக இருந்திருக்கா. அது புகுந்த வீட்டிற்கு ஏற்புடையதாக இருக்காதுங்க. சித்திரையில குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது என்னும் கூற்று உண்மை இல்லைங்க. பார்த்தீங்கன்னா மேச ராசியில பிரவேசிக்கக்கூடிய நாள் தாங்க சித்திரை மாதம். சித்திரை மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா பிரம்மா உலகை படைத்ததாகவும் புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. சித்திரை மாதத்து சுக்லபட்சத்து வெள்ளிக்கிழமையில தான் விரதம் இருந்து பார்வதியுமே வழிபட்டிங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுங்க. சித்ரா பௌர்ணமியில தினத்தன்று விரதம் இருந்து நீங்க நெய் தீபம் ஏற்றி குபேர மனைவி சித்ராதேவி வழிபட்டால் செல்வம் பெருகுங்க. சித்ரா பௌர்ணமி என்று தினத்தன்று உப்பு இல்லாத உணவை ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தால் ஆயுள் பலமாகுங்க. சித்திரை மாத பரணி நட்சத்திரத்துல பைரவரை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னா காரிய தடைகள் விலகும். அன்று பைரவருக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியம் படைத்தால் எதிர் பயம் இருக்காது. சித்திரை மாத மூல நட்சத்திரத்துல தினத்தன்று விரதம் இருந்து லட்சுமி நாராயணனை வணங்கி வழிபட்டிங்கன்னா நீங்க நினைத்த காரியத்தை வெற்றி கிட்டுங்க.
சித்திரை மாத சுக்லபட்ச திருதி என்று விரதம் இருந்து சிவபார்வதி வணங்கி வழிபட்டிங்கன்னா தானங்கள் செய்தாலுமே சிறப்பாக வாழ்ந்து நிறைவில் நீங்கள் மோட்சம் அடைவதற்கான வழி பிறக்குங்க. சித்திரை முதல் நாளில் கேரளாவில் கோவில்களை பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு 1 ரூபாய் நாணயம் வழங்குவாங்க. இதற்கு கை நீட்டன்னு சொல்கிறாங்க. மீனாட்சி திருக்கல்யாணமும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து தரிசித்தீங்கன்னா காலத்திரு தோஷ பாவமும் நாகதோஷங்களும் விலகுமா. மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா ஒருவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போதும், தலைமுறைக்கே தோஷ நிவர்த்தி கிடைத்துவிடும். பதிவிழா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் நல்லதா கெட்டதா என்ற கேள்விக்கு விடை கிடைச்சிச்சுங்க. இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனல் வேலிருக்க பயமே சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்திருக்கா, குழந்தை பிறந்திருந்தா ஆனா பெண்ணா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.